வணக்கம், நான் உங்கள் வேளார் தமிழன். இன்று என்ன கதைன்னு சொன்னால் அந்தோணியும் ஆட்டுக்குட்டியும் அத்தியாயம் 02. தோமையார் திருவிழா. தோமையார் கோவிலின் அடிவாரத்தில் அந்தோணியின் குடிசை வீடு இருந்தது. வீட்டில் இருந்து அண்ணாந்து பார்த்தால் கோவிலின் கோபுரமும் சிலுவையும் தெரியும். தோமையார் கோவில் பழமையான கோவில். சுமார் 120 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. சிறிய மண்மேட்டின் மீது கோவில் அமர்ந்துள்ளது. கோவிலை சுற்றி கருவேல மரங்கள், 2 பனை மரங்களும் இருந்தன. அந்தோணியின் பாட்டி ஆரோக்கியா மேரிதான் கோவிலை பராமரிப்பு பணி செய்து வருவாள். மாலை நேரத்தில் அஸ்தால் மணி அடிப்பது அந்தோணியின் பாட்டிதான். கடந்த 10 ஆண்டு காலமாக பக்தியோடு செய்து வருகிறாள். அஸ்தால் அடித்தல் என்பது சாயங்காலம் பூசைக்கு வாங்க தெரிவிக்கும் விதமாக அடிப்பது. கோவிலுக்கு அதிகமாக கூட்டம் வராது. அதனால் வருமானமும் கிடையாது. ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை ஏப்ரல் மாதம் திருவிழா நடைபெறும். எல்லா ஊர்களிலும் பக்தர்கள் கோவிலில் கூடுவார்கள். நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அந்த வருமானத்தில்தான் கோவில் செலவுகள் செய்யப்படும். அந்தோணி ஆடுகளை கொட்டகையில் கட்டினான். ஆட்டுக்குட்டியை மட்டும் தன் மார்போடு அணைத்துக் கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான். அந்தோணி, ஆட்டுக்குட்டியை வீட்டுக்குள் விடாத, கஞ்சிப் பானையெல்லாம் தட்டிவிடும். பிறகு உனக்குத்தான் கஞ்சி கிடைக்காது என்று செல்லமாக பேரனை கண்டித்தாள். பாட்டி, பயப்படாத, குட்டியை கீழவே விடவே மாட்டேன் என்றான் பேரன். அது சரி, இப்படி அந்த குட்டியோடு கொஞ்சிக்கிட்டு இருந்தா வேற வேலையை பார்ப்பது எப்போது? போன ஆட்டுக்குட்டியோடு வீட்டுக்கு வெளியே வந்தான் அந்தோணி. இப்ப என்ன வேலை செய்யணும்? முதலில் நீ கை கால் கழுவிட்டு வா, உனக்கு சோறு போடுறேன்.
சரி பாட்டி. ஆட்டுக்குட்டியை கீழே இறக்கிவிட்டான். ஆட்டுக்குட்டி தன் தாயை நோக்கி ஓடியது. குசியா பாலும் குடித்தது. அந்தோணி கைகால் கழுவினான். பாட்டியின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான். பாட்டி சோறும் குழம்பும் பிசைந்து பேரனுக்கு ஊட்டினாள். பேரனுக்கு சோறு ஊட்டும்போது நல்ல நல்ல கதைகள் சொல்வாள். கதை கேட்டுக்கொண்டே அந்தோணி சாப்பிட்டு முடித்து விடுவான். அன்று பாட்டி கதை ஏதும் கூறவில்லை. ஏதோ நினைப்பில் பேரனுக்கு சோறு ஊட்டி கொண்டிருந்தாள். பாட்டி, இன்னைக்கு கதை ஏதும் சொல்லலையே? கதையா? எந்த கதை சொல்றது? எல்லாத்தையும் தான் சொல்லிட்டனே. இன்னும் 2 மாசத்துல தோமையார் திருவிழா வேற வருகிறது. பாட்டி வேறு ஏதோ சொல்ல நினைத்தாள். ஆனால் அவள் அதை சொல்லவில்லை. பாட்டி, தோமையார் கதையை சொல்லுங்கள். அந்த கதையை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு மறந்துடுச்சு. அந்தோணி ஆர்வத்துடன் கேட்டான். பாட்டிக்கும் சந்தோஷம். தோமையார் கதையை எத்தனை முறை சொன்னாலும் சலிக்காது. எத்தனை முறை கேட்டாலும் அலுக்காது.
பாட்டி பக்குவமாக சோற்று உருண்டையை பேரன் உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு கதை சொல்லத் தொடங்கினாள். பேரன் அந்தோணியும் கண் சிமிட்டாமல் கேட்டான்.
இயேசுபிரானுக்கு நிறைய சீடர்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான சீடராக 12 பேர் இருந்தார்கள். அவர்கள் போதனைகளை பின்பற்றி நடந்தார்கள். மக்களுக்கும் இயேசுபிரான் போதனைகளை எடுத்துச் சொன்னார்கள். எல்லா உயிரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், எதிரிகளை மன்னிக்கத் தெரிய வேண்டும் என்றெல்லாம் அவரின் அரிய போதனைகள் உலகமெல்லாம் ஒலிக்கத் தொடங்கியது. இயேசுநாதரின் இந்த போதனைகள் தீயவர்களுக்கு எரிச்சலை கொடுத்தது. தீயவர்கள் சூழ்ச்சி செய்து இயேசுபிரானை சிலுவையில் அறைந்தனர். உலகமே துன்பத்தில் மூழ்கிறது. ஆனால் இயேசுபிரான் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து வந்தார். உயிருடன் வந்த இயேசுபிரானை கண்டு மக்கள் தரிசித்து மகிழ்ந்தனர்.
12 சீடர்களும் பரவசத்தில் ஆழ்ந்தார்கள். ஆனால் புனித தோமையார் மட்டும் நம்ப மறுத்தார். இயேசு உயிருடன் இருப்பது உண்மைதானா என்பதை சோதித்துப் பார்க்க எண்ணினார். எனவே இயேசுநாதர் விலாவில் தனது வலது கையில் குத்திப் பார்த்தார். தோமையார் கையில் இயேசுவின் இரத்தம் தோய்ந்து இயேசு உயிருடன் தான் வந்துள்ளார், இரத்தத்தோடும் சதையோடும் உள்ளார் என்பதை போதனை மூலம் உணர்ந்தார். அப்போது இயேசுநாதர் கண்டு விசுவாசிப்பவனை விட காணாமல் விசுவாசிப்பவனே பேறு பெற்றவன் என்று தோமையாரிடம் எடுத்துக் கூறினார். தோமையார் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். அதன் பிறகு புனித தோமையார் பல ஊர்களுக்கும் சென்று இயேசுநாதர் கொள்கையை போதித்தார். அந்த வரலாற்றை அந்தோணியின் பாட்டி ஏற்ற இறக்கத்துடன் அவள் பாணியில் கூறினாள். அந்தோணி கதை கேட்கும் சுவாரஸ்யத்தில் சோறு தின்று முடித்தான். இரவு 8 மணி ஆயிற்று. அந்தோணி அம்மா ஜெயசீலி வீடு வந்து சேர்ந்தாள். அந்தோணிக்கு அப்பா கிடையாது. அந்தோணி 3 வயது இருக்கும் போது ஒரு சாலை விபத்தில் உயிரிழந்தாள். அம்மா தினமும் பூ கட்டி திண்டுக்கல் சென்று விற்று வருவாள். அந்த வருமானத்தில் தான் அவன் குடும்பம் வாழ்ந்து வந்தது. அதுவும் போதுமான வருமானமில்லை. பாட்டியும் அவ்வப்போது காட்டு வேலைக்கு சென்று சம்பாதித்தாள். காட்டு வேலையும் நிரந்தரமும் இல்லை. ராயப்பனிடம் கடன் வாங்கி 2 ஆடு வாங்கி வளர்த்தார். ஆட்டு குட்டி போட்டதும் அதை விற்று அதில் வரும் லாபத்தை கொண்டு குடும்பம் செலவு செய்து வந்தார்கள். அந்தோணியின் அம்மா மகனுக்காக தின்பண்டம் வாங்கி வந்தாள். அந்தோணிக்கு கடலை மிட்டாய் ரொம்பவும் பிடிக்கும். அம்மா கொண்டு வந்த தீனியை வாங்கி கொண்டு ஓடினான். டேய் ஓடாத, மெதுவா போ, அம்மா படபடத்தாள். அந்தோணி அம்மாவின் பேச்சை காதில் வாங்கவில்லை. அவன் நண்பன் பால்பாண்டி வீட்டை நோக்கி ஓடினான். ஜெயசீலியும் பாட்டியும் இருக்கிற சோற்றை பகிர்ந்து உண்டார்கள். ஜெயசீலி, தோமையார் திருவிழா வரப்போகுது. பணத்திற்கு என்ன பண்ண போறோம்? ஆத்தா, அதுதான் என் கவலையும். டவுன்ல பூக்கடை முதலாளிகிட்ட சொல்லி வச்சிருக்கேன். கிடைக்கும்னு நம்புறேன். ஜெயசீலி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எனக்கொரு யோசனை தோணுது. பாட்டி தயங்கினாள். சொல்லு ஆத்தா, ஏன் தயங்குற? இல்ல, வெள்ளாட்டு குட்டி இருக்கு. இன்னும் 2 மாசம் கழிச்சு வித்தா எப்படியும் 400 ரூபா கிடைக்கும். ஆனால் இது நல்ல யோசனையா இருக்கே.
அப்புறம் என்ன ஆனாள்? இல்ல ஜெயசீலி, உன் மகன் அந்தோணி அந்த ஆட்டுக்குட்டி மேல உயிரா இருக்கான். அதை வித்துட்டா புள்ள வருத்தப்படுவான். அவன் கிடக்கிறான் விவரம் தெரியாத சின்ன பையன். ஆத்தா, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிற மாதிரி. பேசாம இந்த ஆட்டுக்குட்டியை வித்து இந்த வருஷம் திருவிழாவை கொண்டாடிடலாம். சரி சரி, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும். அந்தோணிக்கு தெரிய வேண்டாம். பாட்டி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். அந்தோணி பால்பாண்டியோடு ரொம்ப நேரம் பேசிக்கொண்டிருந்தான். பால்பாண்டி டவுனுக்கு தினமும் சென்று வருவான். அவன் நகரில் பார்த்ததையெல்லாம் கதை கதையாய் அந்தோணிக்கிட்ட சொல்லுவான். அந்தோணியும் ஆச்சரியமாக கேட்பான். பால்பாண்டி அன்றும் பல சுவையான கதைகளை நண்பனுக்கு சொன்னான். தானும் பால்பாண்டி போல பள்ளிக்கூடம் சென்று படிக்க முடியவில்லை என்று அந்தோணிக்கு ஏக்கம் இருந்தது. தோமையார்புரத்தை அடுத்து சவேரியார்புரம். அங்கே இளைஞர்கள் அறிவொளி இயக்கம் மூலம் சிலர் கல்வி கற்றுக் கொடுத்து வருகிறார்கள். அதில் அந்தோணியை விரைவில் சேர்த்து விடுவதாக பால்பாண்டி கூறினான். சரி பால்பாண்டி, நேரமாயிடுச்சு, அம்மா தேடும், நான் போயிட்டு நாளைக்கு வரேன். அந்தோணி, நாளைக்கு வீட்டிற்கு வர நேரமாகும். அதனால நாம நாளை மறுநாள் சந்திப்போம். ஏன் வர நேரமாகும்? அந்தோணி, எங்க ஸ்கூல்ல சாலை பாதுகாப்பு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பேச்சு போட்டி. அது நான் தான் முதலிடம். அதில் வெற்றி பெற்றதால் மதுரைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. மதுரைக்கு தனியாவா போற? இல்லை, என் கூட ஸ்கூல் டீச்சரும் வருவாங்க. அதனால் நான் வர லேட்டாகும்னு சொன்னேன். அது சரி, சாலை பாதுகாப்பு அப்படின்னா என்ன என்று கேட்டான் அந்தோணி. சாலை பாதுகாப்புனா நடந்து போகிறவங்க, வண்டியில் போகிறவங்க, லாரி பஸ் ஓட்டுறவங்க கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் நிறைய இருக்குது. அதை கடைபிடிக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் சாலை பாதுகாப்புங்கிறது. அந்தோணி, முழுமையாக சொல்லணும்னா இப்போது நேரம் பத்தாது. இன்னொரு நாள் இதை பற்றி சொல்கிறேன். சரி பால்பாண்டி என்று வீடு திரும்பினான். அவன் வரும் சத்தத்தை கேட்டு ஆட்டுக்குட்டி அவனை நோக்கி ஓடியது. அவன் தூக்கி முத்தமிட்டான். அதை பார்த்து பாட்டியும் அம்மாவும் கண் கலங்கினார்கள். அத்தியாயம் முடிவுற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.